என்றால் ஆலய வழிபாடு எப்படி இருக்க வேண்டும்? ஆலயம் வந்து நாம் எப்படி ஆலயத்தில் உள்ள அந்த கரண்ட் சக்தியை நாம் எப்படி பெற்றுக்கொண்டு போக வேண்டும்? அந்த கரண்டை பெற்றுவிட்டோம் என்றால் நம்மளுக்குள் ஒரு தெளிவு கிடைக்கும். பள்ளிக்கூடம் எதற்கு போகின்றீர்கள்? அதுவும் ஒரு ஆலயம். பள்ளிக்கூடம் ஒரு ஆலயம், மகா ஆலயம். அங்கே ஏன் போகின்றோம்? மனிதனுக்குள் ஒரு தெளிவு கிடைப்பதற்காக போகின்றோம். தெளிவு கிடைப்பதற்காக. அந்த தெளிவு எப்படி பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போனவனே வந்து விடுமா? அங்கே குருமார்கள் இருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். கூழாங்கல்லாக உன் குழந்தையை கொண்டு போய் கல்விக்கூடத்திலே விடுவாய். பட்டை தீட்டக்கூடிய மிஷினாக அங்கே கல்விக்கூட ஆசிரியர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். அதுபோல்தான் இங்கே இந்த ஆலயமும் ஒரு கல்விக்கூடம். இந்த கல்விக்கூடத்திற்குள்ளும் ஆசான்கள் இருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் படிக்கும் கல்விக்கூடம் என்பது குறுகிய வட்டத்திற்குள் உள்ளது. இந்த கல்விக்கூடம் அப்படியல்ல, விரிவடைந்து உள்ளது, விஷாலமாக உள்ளது. அந்த கல்விக்கூடத்துக்குள் அறிவு வளர்ந்தால் அந்த அறிவுக்கு அவனுக்குள்ள திறமையை அவன் ஈட்டும் பொருளாதாரத்தில் அவனும் அவன் குடும்பமும் மிஞ்சி போன நண்பர்களும் ஒரு சின்ன சின்ன உதவிகளும் தான் செய்ய முடியும். அவ்வளவுதான் அவனுக்குள்ள அந்த கல்வி கொடுத்த திறமை. ஆனால் இது அப்படி அல்ல, இது விஷாலம், போய்கொண்டே இருக்கும். அங்கே குறுகிய எண்ணம் இருக்காது, இவ்வளவு போதும் என்று இருக்காது, போய்கொண்டே இருக்கும், போய்கொண்டே இருக்கும். அப்ப அதை எப்படி தேர்ந்தெடுப்பது? அதாவது பிறந்த குழந்தைகள் எல்லோருமே பரிசுத்தக்காரர்கள். எப்படி ஒரு மழை நீர் மேலிருந்து கீழே வரும் வரைக்கும் பரிசுத்தமாக இருக்கும், ஒரே நிறம் ஒரே சுவை. பூமியில் விழுவதை வைத்து அதனுடைய நிறமும் மாறும், சுவையும் மாறும். அதுபோல் உங்கள் குழந்தைகள் கருவறையிலிருந்து வெளியில் பூமியில் விழும் வரை எல்லாம் ஒரே குழந்தைகள், ஒரே எண்ணம், ஒரே மாதிரி இருக்கும். இறை குழந்தைகள், இறைவன் குடிகொண்ட உடல்கள். அந்த குழந்தை யார் வயிற்றில் பிறக்கிறது, எங்கே விழுகின்றது என்பதை பொறுத்துத்தான் அதனுடைய பயணம் இருக்கும். அதை கொண்டு போய் நாம் பள்ளிக்கூடத்திலே ஐந்தாவது படிக்க ஆரம்பித்தவுடன் குழந்தைகளுக்குள் அறிவு வளர தொடங்குகின்றது. அந்த அறிவை வளர்ப்பதற்கு ஆசான் மூலமாக அறிவுக்கடல் மகாசக்தி அம்பாள் பராசக்தி சிவசக்தியாக அந்த குருமார்களுக்குள் இருந்து அவனை படிப்பிக்கும்.
அவன் படிப்பித்து படிப்பித்து வந்த பிறகு அவனுக்குள் அறிவு பெருகிய பிறகு அந்த அறிவின் மூலமாக ஆற்றல் பெருகி அந்த ஆற்றலில் ஒரு தொழில் அவனுக்கு கிடைத்து அந்த தொழிலுக்கேற்ற ஊதியம் கிடைத்து அவனுடைய இல்லற வாழ்க்கையை அவன் தொடங்குவான். அப்ப இந்த இறை சக்தி படைத்தவர்கள் நீங்கள் மொத்தத்துல இந்த குழந்தை எல்லாரையும் கொண்டு போய் கல்விக்கூடத்துல விட்டுருவீங்க. அந்த காலத்துல முற்காலத்துல குருகுலம், குருகுலத்துல கொண்ட மொத்த குழந்தைகளையும் விட்டுருவாங்க. அதுபோல இப்பொழுது கல்விக்கூடத்துல கொண்டு போய் மொத்த குழந்தையும் விடுறோம். அங்க எப்படி தெரிந்து கொள்வது இது ஆன்மீக குழந்தை, இது இல்லற குழந்தை என்று எப்படி தெரிந்து கொள்வது? தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இன்று வரை நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றீர்கள். இது இறை குழந்தை, இது இல்லற குழந்தை என்று பிரித்து விடலாம். எப்பொழுது பிரிப்பீர்கள்? அதாவது அந்த காலத்திலே கல்விக்கூடம் இல்லாத காலத்திலே, குருகுல காலத்திலே குருமார் இங்கே உட்கார்ந்து கொள்வார், மற்ற குழந்தை எல்லாம் இங்கே இருப்பார்கள். அப்ப அங்கே எப்படி தெரிந்து கொள்வார்கள் என்றால், ஒரு ஆறு மாசம் குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. அப்ப குரு இங்கே உட்கார்ந்துக்குவாரு, அங்க முப்பது குழந்தைகள் உட்கார்ந்து இருக்குன்னா இவர் பயிற்சி கொடுப்பாரு. எல்லாரும் கண்ணை மூடிக்குங்க, நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லுவாரு. எல்லாரும் கண்ணை மூடிக்கொண்டிருப்பார், குரு மாத்திரம் கண்ணை திறந்து கொண்டிருப்பார். இந்த இரண்டு கண் அந்த முப்பது குழந்தைகளுடைய அறுபது கண்ணையும் பார்க்கும். அப்ப அந்த குழந்தைகள், எந்த குழந்தை கண்ணை கரெக்டாக மூடி இருக்கின்றது, எந்த குழந்தை ஒன் சைடா பாக்குது, எந்த குழந்தை இன்னொருத்தனை இப்படி இப்படி பாக்குது, அதை வைத்து பிரித்து விடுவார்கள். ஒவ்வொரு குழந்தைக்கு கண்ணை திற என்றாலும் திறக்க முடியாது, அப்படியே சொருகி போய்விடும். அது ஆன்மீக குழந்தை. இப்படி அந்த காலத்துல தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப எப்படி தேர்ந்தெடுக்கலாம் என்று தெரியுமா? டென்த் வரை, பத்தாவது வரை படிக்க வையுங்கள் குழந்தைகளை, பத்தாவது வரை படிக்க வையுங்கள். பத்தாவதற்கு முன்பாக எட்டாவதுலயோ ஏழாவதுலயோ ஒன்பதாவதுலயோ ஃபெயில் ஆயிட்டு நான் போக முடியலன்னு முரண்டு பிடிக்கிறான் பாத்தியா, அவனையும் ஆன்மீக குழந்தையாக ஒதுக்கிவிடு. டென்த்ல போய் பாஸ் பண்ண முடியாம ரிவர்ஸ் வந்துட்டான்னு வச்சுக்க, அவனையும் ஆன்மீக குழந்தையா வச்சுக்க. டென்த்ல இருந்து எகிரி அப்பாயி ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் போய் காலேஜ் போய் டிகிரி வாங்கி வந்துட்டான்னு வச்சுக்க, அவனுக்கு ஆன்மீகத்துக்கு சம்பந்தமே இல்லை. காரணம், அவன் தான் ஞானம் அடைஞ்ச குழந்தையா, அப்புறம் எதுக்கு அவன் மறுபடியும் காய் ஓட கொடுத்து வரணும்?
அவன் ஞானம் அடைஞ்சிட்டான். ஞானம் என்பது அறிவு, அறிவு என்பது ஞானம். அந்த அறிவும் ஞானமும் எதற்கு கிடைக்க வேண்டும்? ஒரு திறமையை வளர்த்துக் கொள்ள. திறமை எதற்கு? பொருளாதாரம் வேண்டும். பொருளாதாரம் எதற்கு? அனுபவிக்க. நானும் அனுபவிக்க வேண்டும், மற்றவரையும் அனுபவிக்க செய்ய வேண்டும். இவ்வளவுதான். நான் எப்போதும் காவி உடைய உடுத்திக்கிட்டு எப்போதும் பட்டை அடிச்சுக்கிட்டு சிவ சிவான்னு உட்கார்ந்துருந்தா அதுக்கு பேரு ஞானம் இல்ல. அது உன் குழந்தை ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது போறதுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கும். அந்த அஞ்சாவதுல இருந்து பாஸ் பண்ணிருச்சுன்னு தெரிஞ்சுன்னா வேற ட்ரெஸ் இருக்கும். அந்த வேற ட்ரெஸ் போடாட்டி இந்த அஞ்சாவதுல போட்டிருந்த ட்ரெஸ்ஸா இருந்துச்சுன்னா அந்த